கடந்த ஜூன் பதிமூணு அன்று துபாயிலிருந்து ஜெய்ப்பூருக்கு புறப்பட்ட Air India Express விமானத்தில் பயணம் செய்த பயணிகள் ஐந்து மணி நேரத்திற்கும் மேலாக உணவு, தண்ணீர், சரியான காற்றோட்டம் இல்லாமல் விமானத்திற்குள் சிக்கி தவித்த சம்பவம் ஒன்று பலரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு. துபாயிலிருந்து கடந்த ஜூன் பதிமூணாம் தேதி இரவு ஏழு இருபத்தி ஐந்து மணிக்கு புறப்பட திட்டமிடப்பட்டிருந்த Air India Express விமானம் தொழில்நுட்ப கோளாறு காரணமா சரியான நேரத்துல புறப்பட முடியல. இருப்பினும் அந்த நேரத்துல விமானத்துல இருந்து பயணிகளை இறக்குவதற்கு பதிலாக விமானத்துல வெப்பநிலை உயர்ந்த போதும் நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பயணிகள் விமானத்திற்குள்ளேயே உட்கார வச்சிருக்காங்க. இந்நிலையில் பயணிகளில் ஒருவரான இந்திய உணவியல் நிபுணரும் செல்வாக்கு மிக்கவருமான அஷு சேத்தி விமானத்தில் இருந்த பயணிகள் வியர்வையில நனைந்து பாதுகாப்பு அட்டைகளுடன் தங்களை தாங்களே துடைத்துக் கொள்வதை காட்டும் ஒரு வீடியோவை போஸ்ட் பண்ணியிருக்காரு. எனது மூன்று வயது மகன் வியர்வையில நனைந்திருந்தான், எங்களுக்கு உதவ ஒரு உதவியாளர் கூட வரல அப்படின்னு சொல்லியிருக்காரு. மற்றொரு பயணியான ரவிக்குமார் மூச்சு திணறல் ஏற்பட்டதாகவும் ஏர் கண்டிஷனிங் வேலை செய்யவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம உதவிக்கான பலரை அழைத்த போதும் யாருமே பதிலளிக்கல அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஐந்து மணி நேரத்திற்கும் மேலாக நிறுத்தி வைக்கப்பட்ட விமானம் இறுதியில் நள்ளிரவு பனிரெண்டு நாற்பத்தி நான்கு மணிக்கு புறப்பட்டு ஜூன் பதினான்கு அன்று அதிகாலை ரெண்டு நாற்பத்தி நான்கு மணிக்கு ஜெய்ப்பூரில் தரையிறங்கியிருக்கு. இதை தொடர்ந்து விமான நிறுவனம் இது எல்லாத்துக்குமே பதில் அளிச்சிருக்கு. வான்வெளி தற்காலிகமாக மூடப்பட்டதால் ஏற்பட்ட விமான போக்குவரத்து நெரிசல் காரணமாக தான் தாமதம் ஆச்சு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ்ல ஏர் கண்டிஷன் வேலை செஞ்சுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம விமானத்துல இருந்தவங்க எப்பெல்லாம் கோரிக்கை வச்சாங்களோ அது எல்லாத்துக்குமே கேபின் குழுவினர் பதிலளிச்சாங்க அப்படின்னும் விமான நிறுவனத்தின் தரப்புல இருந்து பதிலளிச்சிருக்காங்க.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.